ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நேற்று கார்த்திகை ஒன்று மாலை போடுறதுக்காண்டி நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். காலைல மூணு மணிக்கே எழுந்திரிச்சி கிளம்பி போயாச்சு. அங்கே ஒரு அஞ்சு மணிக்கிட்ட போயிட்டோம். இந்த தடவை வந்து பதினெட்டாவது மாலைனால திருச்செந்தூரில் போய் போடலாம்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் கிளம்பி போயாச்சு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, இவ்வளோ பேர் சாமி மாலை போடுறதுக்காண்டியே வருஷம் வருஷம் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். என் பையனுக்கு இது வந்து ஏழாவது மாலை. எங்கள் வீட்டு சாமிகள் மட்டும் இல்லாமல் மாலை போடுற எல்லா வீட்டில் உள்ள எல்லா சாமிகளும் நல்லபடியாக மலைக்கு போயிட்டு வரணும் அப்படி சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கோங்க. அப்புறம் மாலைலாம் போட்டுட்டு க்யூவில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை வந்து ஃப்ரீ தரிசனம் போகலை, நூறுரூபா டிக்கெட்டில் தான் போனோம். இப்போ தான் நூறுரூபா டிக்கெட்டை வந்து சீரமைச்சதுக்கப்புறம் போயிருக்கோம். உட்காரதுக்கு சேர்லாம் இருந்துச்சு, நல்லா வசதியாக இருந்துச்சு. என் பையன் எதுக்கு என்னை பார்த்து ஒளியிறான்னா, அவன் சட்டை போடாமல் இருக்கிறது வீடியோவில் வரமாட்டானா, அதனால் இப்போ என்னை பார்த்து ஒளியிறான். அதுக்கப்புறம் க்யூவில் நின்று போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வெளியே வந்தாச்சு. அப்புறம் அன்னதானத்துக்கு போய் பார்த்தோம், அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் காலையில் சாப்பாடு காலியாக போயிட்டுன்னு ஒம்பதரைக்கே மதியான சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை போய் சாப்பிட்டுட்டு ஒரு பத்தரைக்கெலாம் வெளியே வந்தாச்சு. சாமி சரணமையப்பா.